நண்பர்களே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்திருக்காங்க நண்பர்களே.
என்ன அது வாங்கிட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்க நண்பர்களே.
தெரியல நண்பர்களே,
அப்புறம் என்ன நண்பர்களே, எங்கள் வீட்டில் இன்னைக்கு அப்படி எதுக்கு சொன்னீங்க நண்பர்களே? கேட்கணும்ல, கேட்கணுமா வேணாமா நண்பர்களே?
கேட்க.
பெரிய கூலிங் கிளாஸ் போட்டால் பெரிய மேடமா நீங்கள்?
ஆமா,
ஏய் பார்த்துக்க, அவ்வளோதான் பார்த்துக்க.
நண்பர்களே இது என்ன?
பிரியாணி.
ஏய் சத்தியமா சொல்லல நண்பர்களே, சத்தியமா கடவுள் சத்தியமா சொல்லல. ஏய் பிரியாணி தாயா?
இது வந்து பரோட்டா.
ஐயா தப்பு, மாட்டிக்கிட்டேல தப்பு. அருமையான பிரியாணி நண்பர்களே.
அருமையான பிரியாணி நண்பர்களே.
இது என்ன? இது என்ன?
பிரியாணி இல்ல அல்ல, பரோட்டா.
ஆ பொய், தப்பு.
கொஞ்சம் வரட்டா.
இது வந்து என்ன தெரியுமா? இது வந்து சுக்கா, மட்டன் சுக்கா.
சிக்கி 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 சிக்கி.
எச்சி உரிமை, எச்சி உரிமை உனக்கே தெரிய முடியும் எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு தரமாக இருக்கு. இன்னைக்கு நல்லா வெளு வெளு வெளுக்கிறான் நண்பர்களே. இது வந்து அமெரிக்காவில் வாங்கின செயின், இது வந்து ஆப்கானிஸ்தான் வாங்கின செயின், இது வந்து லண்டனில் வாங்கின செயின். பூரா விலை உயர்ந்தது. ஒன்று ஒன்று விலைகள் உயர்ந்த செயின் இது. சாதாரண நினைக்காதீங்க, விலை உயர்ந்த செயின். இந்த Madurai Meesai Mani இனிமேல் நம்ம முன்னுமே நகைகளோட தான் உலா வருவான். யாரும் தப்பாக நினைக்காதீங்க இனிமேல்.
நண்பர்களே,
நண்பர்களே, என் மகளுக்கு வாங்கின கிளாஸ் வந்து டெல்லியில் வாங்கின கிளாஸு, அமெரிக்கா டெல்லியில் வாங்கின கிளாஸு. சரி மது,
எனக்கெல்லாம் பிரியாணி தான்.
மது நீ சாப்பிடு முதல்ல.
ஆ
இந்தா அவன் அம்மா ஒரு பசிங்கடா, இந்த நீ சாப்பிடு முதல்ல.
முதல்ல
போதுமா? இது உனக்கு.
சாப்பிட்டு வைக்கிறேன்.
இரு இரு இரு, அவசரப்படாத, இரு சுக்கா தர்றேன் அப்பா.
வேணாம் வேணாம், சாப்பிட மாட்டேன்.
ஆ ஒரு பீஸானு வாங்கிக்கப்பா அந்திரா. ஏய் நல்லா சாப்பிடுவீங்களா? பீஸ் தான் கறி பீஸ் சூப்பர் பீஸாக இருக்கும்.
நசமாட்டேன்,
இந்தா
நசமாக சாப்பிட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
மது அப்படி டென்ஷன் அப்பா. ஏய் இந்த ஒன்று மட்டும் சாப்பிடுதா?
சரி, ஒன்று
சாப்பிட சார், அது வேணும், நரம்புது.
என்னது
ம் சாப்பிடு. வெங்காயம் வேணுமா?
வேணா.
வேணாமா? ஓகே.
ஆ வைய வைக்கணும்.
ஆ ம் அதை தான் கேட்டேன்.
நண்பர்களே, என் பொண்டாட்டி பாவம் கேட்டா பிரியாணி வேணும்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பாவம் என்றைக்குமே கேட்க மாட்டேன். இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கெல்லாம் இல்லை பிரியாணி. ஏ ஐ ஒன்றும் நினைக்க மாட்டாங்க நண்பர்கள். என்ன நினைக்க போகிறாங்க நண்பர்கள்? என்ன நினைக்க போகிறாங்க உன்னைய?
நண்பர்களே, எங்க அம்மா எங்க அப்பா காலையே மிதிக்கிறாங்க நண்பர்களே.
ம் ஆ இங்கே ஆமாம் நண்பர்களே, மிதிக்கிறான் நண்பர்களே. ஐயோ ஆ என் மக தான் உண்மையை சொல்கிற ஆள்.
சொன்னோடனே மிதிக்கிறாங்க நண்பர்களே.
ஏ ஏன் கறியை தூக்கி போட சரிமே? இது போய் இது பூராமே என் மனைவிக்கு. ஏன் சரிமே? மிளகா இருக்குடா மது.
என் பேரு சருமி இல்ல, மருமிதா வீணா.
ஏன் கறி வேணாமா? ஆஹா, சூப்பர் டேஸ்டாக இருக்கு மாடா.
என்ன மோர் ஊத்தலையா?
மோரா அட லூசு போயிடல.
மோருக்காக தான் கேட்டேன்.
நண்பர்களே, நமக்கு வந்து எப்பயுமே சோறு தான் நண்பர்களே. ம் ஓகே, வெளு வெளுன்னு வெளுக்கிறப்ப இது வீட்டில் வச்ச சுண்டக்கடை குழம்பு. அம்மா எனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறப்பா. என்ன வெறும் வெங்காயமாக கிடக்கு ஜோறு. ஓகே, நமக்கு இது போதும்.
அம்மா வெங்காயம் சாப்பிடாது.
கொஞ்சம் இந்த கிரேவி எடுத்துக்கிறேன். இந்த கிரேவியை ஒரு பிணைஞ்சு அடிப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து நாட்டுக்கோழி குழம்பு. எச்சு ஊறுது மது. சாப்பிடு சாப்பிடுங்க.
காலில் அடிக்குது.
ஆஹா, மட்டன் சுக்கா கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் ம்
நண்பர்களே, இன்னைக்கு தான் நண்பர்களே நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ம் ம் அடடடடடா, பீஸு செம்ம டேஸ்ட்டு. ம் ஏன் சொல்கிறா
என்ன வேலைக்கு என்ன?
ரொம்ப அம்மா தங்கத்தில் தான் செயின் போட முடியல. இப்படி கவரை என்னாலும் செயின் போட்டாமா?
இதுதான் இருக்கிறதுலே பெருசா இருக்கு.
இது எங்கே வாங்கினது அது?
எது?
இந்த செயின்லாம் எங்கே வாங்கினது? எங்கே வாங்கினது?
கடையில்,
கடையில். எந்த ஊர் கடையில்?
லட்சுமி ஸ்டோர்ல.
ஆடா பாவியலா.
இதே நண்பர்களே, என் மகன் லட்சுமி ஸ்டோர் கடையில் வாங்கிச்சான் நாட்டுக்கோழி குழம்பு. செம்ம சூப்பராக இருக்கும்.
நாட்டுக்கோழி குழம்பா?
ஆமாம்.
செயின்.
ஆ.
செயின் செயின் நாட்டுக்கோழியில்.
சும்மா சத்தியமாக சொல்ல அவ்வளோ அமேசமாக இருக்கும்.
தரமாக இருக்கும்.
சாப்பிடு. நண்பர்களே, சுவையிலே சிறந்த சுவை நாட்டுக்கோழி குழம்புல சுவையில் மாதிரி எந்த சுவையும் வராது. மதுமா, என்ன சாப்பிட மாட்டேன் போதுமா?
அப்பா, காலில் அரைக்குது.
ஐயோ, அரிக்குதா? கொசு கடிச்சிருச்சா? ம்.
உனக்கு பின்னாடி.
ம். சரி, ஒன்றும் இல்லை. ம், சாப்பிடு. ம். அக்கா, நாட்டுக்கோழி குழம்பு செம்ம டேஸ்டாக இருக்கு. ம்.
தரமாக இருக்கு.
ம், தரமாக இருக்கு. மீசமணி.
பயலுகடா.
மதுமிதா.
பயலுகடா.
ம். அப்பா, நம்ம எந்த ஊருக்கு எங்கே போய் எந்த ஹோட்டலில் சாப்பிட்டாலும் கடைசியாக வர்ற வீடு நம்ம வீடு. அதனால் பைனல் வச்சா என் பொண்டாட்டி வச்ச அருமையான கொண்டக்கடலை குழம்பு தான் நண்பர்களே. நல்லா வெள்ளைப்பூடு போட்டு வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு போடாத கூடாதுன்னு சொல்கிறேன் உனிய. ஏன்னா எல்லா குழம்பும் வெள்ளைப்பூடு போட்டு நைட்டில் ஒரே கலவரம் நண்பர்களே. ம்.
இல்லை.
ம்.
இந்த இன்னைக்கு உருளைக்கிழங்கு செஞ்சுச்சுலாமா?
ம். ம்.
அதுலையும் இதுதான் போட்டுச்சு விளம்பரம்.
எதுக்கு இப்படி வெள்ளைப்பூடு போடுறாப்பா, என்ன காரணம்?
தெரியல.
ம். நேற்று நைட்லாம் பெரிய கலவரமாக போச்சு வீட்டில்.
ஆ, வெள்ளைப்பூடு போடாத போடாதுன்னு சொல்லு, அது கம்மியாக போடு. இவ்வளோ இவ்வளோ வெள்ளைப்பூடா போடுறது.
அப்பா, இந்த நாள் நாளைக்கு புதன்கிழமையா? நாளைக்கு சண்டை போமா? இந்த நாள் என் பர்த்டே. என்ன?
நாளைக்கு தானே உன் பர்த்டே?
இல்லை, நாளைக்கா?
ம். கால் மக்கு போய் உள்ள எவன் உங்கள் ஒப்பன் பேர் அவரு? ஒப்பன் பேர் அவரு? ஆ, மக்கு போய் உள்ள.
அப்பா, போதும்.
ம், இப்படி தான் சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். சாப்பிடு.
நான் சாப்பிட முடியல.
ம், அப்பா எப்படி சாப்பிட்ற மாதிரி ஒரு சோறு இல்லாமல்? ஆ.
ம்.
அப்படி சாப்பிடணும். நாட்டுக்கோழி குழம்பு செம்ம இருக்கும். சாப்பிடுப்பா. ம்.
ஏப்பா, அப்பா, சேலஞ்ச் வைக்கும் போது
இந்த மாதிரி சுக்காலாம் 10 சுக்கா தம்பி.
அப்பா, அப்பா, சேலஞ்ச் வைக்கும் போதெல்லாம் ஜெயிக்க மாட்டேன், இப்பெல்லாம் ஜெயிச்சிடுறேன்.
ஆ ஆ அது வந்து அந்த சேலஞ்சில் வந்து என் மக தோத்துறக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் நான்.
ஆ. இல்லை, காலையில் நீ நல்லா தானே சாப்பிட்ட, நான் தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்.
ம். ஆனால் இருந்தாலும் ஆமாம், அப்போ நீ தானே ஜெயிச்ச.
ம்.
என் மக என்றைக்குமே தோக்கக்கூடாது. என் இரும்பு பெண்மணி, என் தங்கப்பில் ஜெயிக்கணும், சரியா? ஜெயிக்கிறதுக்காக போராடணும், அதுக்காக நல்லா படிக்கணும், சரியா? ம், சாப்பிடணும். நமக்கு முக்கியமே என்னது? சாப்பாடு தான். சாப்பாடுக்கு அப்புறம் தான் மற்றது எல்லாமே. சாப்பிட்டா தான் நல்லா இருக்க முடியும், நல்லா படிக்க முடியும், நல்லா போக முடியும், நல்லா ஓட முடியும், நல்லா ஆட முடியும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani.
எல்லாரும் விடைபெறுக்கு
எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
அதுதான் நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
பாய் பாய்.